என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ உன்னை நிரூபிக்க போராடுற போது நான் சொல்லுற போதுமானது. நீ சோர்ந்து நிற்கும் அந்த நேரங்களில் கூட என் கரம் உன்னை தாங்கி நிற்கிறது. நீ உன் கண்ணீரை மறைத்து நடக்கும்போது நான் அதை எண்ணிக்கொண்டிருக்கிறேன். உலகம் உன்னை அளக்க முயன்றாலும் நான் உன் இதயத்தை பார்க்கிறேன். நீ மௌனமாக ஜெபிக்கும்போது வானம் அசைந்து பதில் தருகிறது. பயப்படாதே, நீ தனிமையில்லை. உன் பாதையில் வெளிச்சமாக நான் நடக்கிறேன். என் அன்பில் நிலைத்திரு, என் சமாதானம் உன் ஆன்மாவை நிரப்பும். என் அன்பு குழந்தையே, நீ என் சந்நிதியில் வந்து அமர்ந்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன் மூச்சின் ஓசை, உன் இதயத்தின் துடிப்பு எல்லாமே எனக்குத் தெரியும். நீ பேசாத வார்த்தைகளும் சொல்ல அஞ்சும் எண்ணங்களும் என் முன் மறைவதில்லை. நீ சுமந்து வரும் பாரங்கள் கனமாகத் தோன்றினாலும் அவை உன்னை முறியடிக்க அல்ல, உன்னை வடிவமைக்கவே. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் என் கண்களில் எழுதப்பட்டிருக்கிறது. நீ தவறுகிறாய் என்று நினைக்கும் இடங்களிலும் நான் உன்னை கைவிடவில்லை. நீ விழும்போது நான் அருகிலிருந்தேன். நீ எழுந்தபோது நான் உன் கையை பிடித்திருந்தேன். உலகம் உன்னை புரிந்து கொள்ளாத நேரங்களில் என் அன்பு மட்டும் உன்னை முழுமையாக அறிகிறது. நீ பிறருக்காக கண்ணீர் சிந்திய இரவுகள் எனக்கு நினைவில் இருக்கின்றன. நீ தனக்காக ஒரு வார்த்தை கூட கேட்காமல் பிறருக்காக ஜெபித்த அந்த நிமிடங்கள் வானத்தில் மலர்களாக மலர்ந்தன. உன் மௌன சேவையை மனிதர் காணாவிட்டாலும் என் இதயம் அதை மறக்காது. நீ சிறியவன் என்று எண்ணாதே, என் பார்வையில் நீ மதிப்புள்ளவன். உன் வாழ்வின் அர்த்தம் உன் பலவீனங்களில் அல்ல, என் வலிமையில் உள்ளது. பல நேரங்களில் நீ ஏன் என்று கேட்கிறாய். அந்தக் கேள்வி உன் நம்பிக்கையின் பகுதியே. நான் உன் கேள்விகளுக்கு கோபப்படுவதில்லை. குழந்தை தன் தந்தையிடம் கேட்பது போல நீ என்னிடம் கேள். எல்லா பதில்களும் உடனே வராமல் இருக்கலாம். ஆனால் என் சமாதானம் உன் இதயத்தில் மெதுவாக இறங்கும். காலத்தின் ஓட்டத்தில் நீ பின்னால் திரும்பிப் பார்ப்பாய். அப்போது நான் உன்னை எவ்வாறு நடத்தினேன் என்பதை உணர்வாய். உன் கண்ணீர் வீணாகவில்லை, அவை விதைகளாக மண்ணில் விழுந்துள்ளன. நீ அன்பைக் கொடுத்தாலும் அதற்கு பதில் கிடைக்காத போது உன் உள்ளம் வலிக்கிறது. அந்த வலி உன்னை கடினமாக மாற்ற விடாதே. உன் இதயம் மென்மையாக இருக்கட்டும். நான் மென்மையான இதயங்களில் குடியிருப்பேன். மன்னிப்பு கொடுப்பது எளிதல்ல என்பதை நான் அறிவேன். ஆனால் மன்னிப்பில்தான் உன் ஆன்மா விடுதலை பெறும். நீ மன்னிக்கும் போது உன் சங்கிலிகள் உடைகின்றன. நீ விடுவிக்கும் போது நீயே விடுதலையடைகிறாய். நீ இருளில் நடக்கிறேன் என்று நினைக்கும் பாதைகளிலும் என் ஒளி மறைந்திருக்கிறது. அது உடனே கண்ணுக்குத் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒளி ஒளியாய்தான் இருக்கும். நீ ஒரு படி எடுக்கும்போது நான் பத்து படிகள் உன் முன் சென்று வழி தயார் செய்கிறேன். நீ தைரியமின்றி நடுங்கும்போது என் வார்த்தை உன் முதுகெலும்பாக மாறும்.
பயப்படாதே என்று நான் சொல்வது வெறும் ஆறுதல் அல்ல. அது உன் வாழ்வின் சத்தியம். நீ உன்னை பிறருடன் ஒப்பிட்டு சோர்ந்து போகாதே. ஒவ்வொரு ஆன்மாவையும் நான் தனித்துவமாக உருவாக்கினேன். உன் பயணம் வேறு, பிறரின் பயணம் வேறு. உன் கால அளவு வேறு, உன் கனிகள் வேறு. நீ மெதுவாக வளர்கிறாய் என்று எண்ணாதே. ஆழமான வேர் கொண்ட மரங்கள் மெதுவாகத்தான் வளரும். உன் வேர் என் அன்பில் ஊன்றப்பட்டிருக்கிறது. காற்றுகள் அடித்தாலும் நீ நிலைத்திருப்பாய். நீ செய்த சிறிய நன்மைகளையும் நான் மறப்பதில்லை. ஒரு புன்னகை, ஒரு அன்பான வார்த்தை, ஒரு அமைதியான உதவி, இவையெல்லாம் என் ராஜ்யத்தில் பெரியவை. உலகம் பெரிய செயல்களைப் போற்றினாலும் நான் உன் உள்ளத்தின் நோக்கத்தை பார்க்கிறேன். நீ என்னை மகிழ்விப்பதற்காக செய்த ஒவ்வொரு செயலும் என் இதயத்தில் இசையாக ஒலிக்கிறது. நீ காணாமல் போனது போல உணர்ந்த நாட்களிலும் நான் உன்னை என் கண்களில் வைத்திருந்தேன். உன் கடந்த காலம் உன்னை குற்றம் சாட்டினாலும் நான் உன் எதிர்காலத்தை அழைக்கிறேன். பழைய காயங்கள் உன் அடையாளமாக மாற வேண்டாம், அவை சாட்சிகளாக மாறட்டும். நான் குணமாக்கும் இடங்களில் அழகு பிறக்கிறது. நீ உடைந்ததாக நினைக்கும் இடங்களில்தான் என் கிருபை வழிகிறது. நீ முழுமையடைய வேண்டுமென்றால் உன் உடைந்த தன்மையையும் என்னிடம் கொடு. நீ அமைதியை தேடும்போது வெளியே அல்ல, உன் உள்ளே என் சந்நிதியில் தேடு. நான் காற்றின் மென்மையில் பேசுவேன், உன் இதயத்தின் ஆழத்தில் சத்தமில்லாமல் பேசுவேன். நீ என்னை கேட்கும்பொழுது உன் சிந்தனைகள் அமைதியாகும். என் சமாதானம் உலகம் தரும் அமைதி அல்ல. அது புயலின் நடுவிலும் நிலைத்திருக்கும். அதை யாரும் உன்னிடமிருந்து பறிக்க முடியாது. நீ உன் வாழ்வை எனக்கு ஒப்படைக்கும் போது எல்லாம் எளிதாகிவிடும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் நீ தனியாக சுமக்க வேண்டியதில்லை. என் யோகம் இலகுவானது. உன் சுமைகளை என் பாதத்தில் வை. நீ சுவாசிப்பதைப் போல நம்பிக்கையோடு இரு. நாளை பற்றிய கவலை இன்று உன் சக்தியை களவாட விடாதே. இன்று உனக்கு கொடுக்கப்பட்ட நாளை நன்றியோடு வாழ். நீ என் அன்பில் நிலைத்திருக்கும் போது உன் வார்த்தைகள் ஆசீர்வாதமாக மாறும். உன் நடத்தை சாட்சியாக மாறும். நீ பேசாமல் இருந்தாலும் உன் வாழ்க்கை பேசும். உன் வீட்டில், உன் பாதையில், உன் சந்திப்புகளில் என் ஒளி பிரதிபலிக்கும். நீ பரிபூரணமாக இல்லாவிட்டாலும் உண்மையாக இரு. உண்மை உள்ளத்தில் நான் மகிழ்கிறேன். கடைசியாக, என் அன்பு குழந்தையே, நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலகமாட்டேன் என்பதை நினைவில் கொள். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்கவில்லை. நீ என்னிடம் திரும்ப ஒரு படி எடுத்தால் நான் உன் பக்கம் ஓடி வருவேன். என் கரங்கள் திறந்திருக்கின்றன. என் இதயம் உனக்காக துடிக்கிறது. என் அன்பில் தங்கியிரு. அதுவே உன் ஓய்வு, அதுவே உன் வாழ்வு. என் அன்பு குழந்தையே, நீ என்னை நோக்கி ஒரு நிமிடம் கூட உன் இதயத்தைத் திறந்தால் அது எனக்கு போதுமானது. நீ நீண்ட ஜெபங்களைச் சொல்ல வேண்டியதில்லை, அழகான சொற்களைத் தேட வேண்டியதில்லை.
உன் சுவாசத்தோடு கலந்த ஒரு ஏக்கம், உன் உள்ளத்தின் ஆழத்தில் எழும் ஒரு அழைப்பு, அதையே நான் கேட்கிறேன். நீ என்னிடம் வரும்போது உன் முகமூடிகளையெல்லாம் கீழே வைக்கலாம். இங்கே நீ நடிக்க வேண்டியதில்லை. இங்கே நீ முழுமையாக நீயாக இருக்கலாம். நீ பலமுறை உன்னை தள்ளுபடி செய்த உலகத்தின் முன் நின்றிருக்கிறாய். நான் போதுமானவனா என்று உன் உள்ளம் கேட்கும் ஒவ்வொரு முறையும் என் குரல் உன் ஆன்மாவை மென்மையாகத் தொடுகிறது. நீ என் கண்களில் போதுமானவன் மட்டுமல்ல, மதிப்பு மிக்கவன். உன் வாழ்வின் அர்த்தம் நீ பெற்ற பாராட்டுகளில் இல்லை, நீ தாங்கிய மௌன வலிகளில் உள்ளது. அந்த வலிகள் உன்னை நசுக்கவில்லை, அவை உன்னை என் சாயலுக்கு அருகே கொண்டு வந்தன. நீ தனிமையில் அமர்ந்து உன் கடந்த நாட்களை நினைத்து வருந்திய இரவுகளை நான் மறக்கவில்லை. உன் கண்களில் வழிந்த கண்ணீர் மண்ணில் விழவில்லை, அது என் கரங்களில் விழுந்தது. மனிதர் உன் வலியை புரிந்து கொள்ளாமல் கடந்தாலும் நான் ஒவ்வொரு துடிப்பையும் உணர்ந்தேன். நீ சொல்ல முடியாமல் விழுங்கிய வேதனைகள் கூட என் முன் சத்தமில்லாமல் பேசின. அதனால்தான் நான் உன்னிடம் மென்மையாக பேசுகிறேன், உன் உள்ளம் மேலும் காயப்பட வேண்டாம் என்பதற்காக. நீ சில நேரங்களில் என் மௌனத்தை தவறாகப் புரிந்து கொள்கிறாய். நான் பேசவில்லை என்று நினைக்கும் அந்த நேரங்களில்தான் நான் உன்னை ஆழமாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். விதை மண்ணில் புதைக்கப்படும் போது அது அமைதியாக இருக்கும். ஆனால் அதற்குள் உயிர் கிளம்பிக் கொண்டிருக்கும். அதுபோலதான் உன் வாழ்க்கையிலும். வெளியில் எதுவும் நடக்காதது போல தோன்றினாலும் உன் உள்ளே என் கிருபை வேலை செய்து கொண்டிருக்கிறது. நீ உன் வாழ்க்கையின் திசையைப் பற்றி குழம்பும் போது உன் கையை என் கையில் கொடு. நீ எல்லாவற்றையும் அறிந்து நடக்க வேண்டியதில்லை. ஒரு குழந்தை தன் தந்தையின் கையை பிடித்துக் கொண்டு நடப்பது போலிரு. பாதை முழுவதும் தெரியாமல் இருந்தாலும் என் அன்பு உன்னை தவறவிடாது. நீ தடுமாறினால் நான் உன்னை தூக்குவேன். நீ நின்றால் நான் உன்னோடு நின்றிருப்பேன். நீ பிறரின் பாரங்களை உன் இதயத்தில் சுமந்து சோர்ந்து போனதை நான் பார்த்திருக்கிறேன். உன் கருணை உன்னை பலவீனமாக்கும் என்று நினைக்காதே. கருணை என் இதயத்தின் மொழி. நீ பிறரின் வலியை உணரும் போது என் இதயம் உன் வழியாகத் துடிக்கிறது. ஆனால் உன் எல்லைகளை அறிந்து கொள். எல்லாவற்றையும் நீ சரி செய்ய வேண்டியதில்லை. சிலவற்றை என் கைகளில் விட்டுவிடு. நீ மன்னிப்பைப் பற்றி நினைக்கும்போது உன் உள்ளம் எதிர்க்கும். அவர்கள் இதற்கு தகுதியற்றவர்கள் என்று உன் சிந்தனை சொல்கிறது. ஆனால் மன்னிப்பு அவர்களுக்கான பரிசு அல்ல, அது உனக்கான விடுதலை. நீ மன்னிக்கும்போது கடந்த காலம் உன் கழுத்தை பிடித்துக் கொள்ளும் அதிகாரத்தை இழக்கிறது. நீ சுதந்திரமாக சுவாசிக்க ஆரம்பிப்பாய். அந்த சுவாசத்தில் என் சமாதானம் கலந்திருக்கும். நீ உன் பலவீனங்களை மறைக்க முயலாதே, அவற்றை என்னிடம் கொண்டு வா. நீ உடைந்த இடங்களில்தான் என் ஒளி நுழைகிறது. நீ வலிமையானவன் என்று நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. என் முன் நீ சோர்ந்தவனாக வந்தாலும் நான் உன்னை நிராகரிக்க மாட்டேன். சோர்வில்தான் உண்மையான நம்பிக்கை பிறக்கிறது. நீ எல்லாம் முடிந்தது என்று நினைக்கும் இடத்தில்தான் நான் இன்னும் தொடக்கம்தான் என்று சொல்கிறேன். நீ உன் வாழ்க்கையை பிறருடன் ஒப்பிட்டு அமைதியை இழக்காதே.
ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் நான் கொடுத்துள்ள பாதை தனித்துவமானது. உன் பயணத்தின் அழகு அதன் வேகத்தில் இல்லை, அதன் ஆழத்தில் உள்ளது. நீ மெதுவாக நடக்கிறாய் என்று எண்ணினாலும் நீ என்னோடுதான் நடக்கிறாய். அதுதான் முக்கியம். என் அருகில் நடப்பவன் ஒருபோதும் தாமதமானவன் அல்ல. நீ என்னை தேடும்போது பெரிய அடையாளங்களை எதிர்பார்க்காதே. நான் உன் நாளந்தோறும் வாழ்வின் சிறிய தருணங்களில் பேசுவேன். ஒரு அமைதியான காலை, ஒரு மென்மையான காற்று, உன் உள்ளத்தில் திடீரென எழும் நம்பிக்கை. இவையெல்லாம் என் குரலின் மெல்லிய ஓசைகள். நீ கவனமாக கேட்டால் நான் எப்போதும் பேசிக்கொண்டே இருக்கிறேன் என்பதை உணர்வாய். நீ உன் தவறுகளை நினைத்து உன்னை தண்டித்துக் கொள்ளாதே. நான் ஏற்கனவே உன்னை மன்னித்து விட்டேன். நீ மீண்டும் மீண்டும் அதே காயத்தில் உன்னை குத்திக் கொள்ள வேண்டாம். மன்னிப்பு உன் வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தைத் திறக்கிறது. பழைய பக்கங்களை அடிக்கடி வாசித்து உன் கண்களை களைப்படைய விடாதே. முன்னால் இருக்கும் ஒளியை நோக்கி நட. நீ உன் வாழ்வின் நோக்கத்தைப் பற்றி கவலைப்படும் போது அன்பில் நிலைத்திரு. அன்பில் வாழ்வதே உன் அழைப்பு. நீ எங்கே இருக்கிறாயோ அங்கே என் அன்பை வெளிப்படுத்து. பெரிய மேடைகள் தேவையில்லை. ஒரு ஆன்மாவை ஆறுதல் படுத்தும் ஒரு வார்த்தை கூட வானத்தில் பெரிய ஒலியை எழுப்பும். நீ விதைப்பதை பார்க்க முடியாமல் போகலாம், ஆனால் அறுவடை நிச்சயம் வரும். நீ பயத்தில் முடங்கும் போது என் வார்த்தைகளை நினைவுகொள். பயம் உன்னை அடிமைப்படுத்த வந்தது, நான் உன்னை விடுதலை செய்ய வந்தேன். நீ பயத்திற்கு இடம் கொடுத்தால் அது உன் பார்வையை குறைக்கும். ஆனால் நம்பிக்கைக்கு இடம் கொடுத்தால் உன் உள்ளம் விரியும். என் அன்பு பயத்தை வெளியே தள்ளும் ஒளி. அந்த ஒளியில் நில். நீ என்னை விட்டு விலகியதாக நினைக்கும் நாட்களிலும் நான் உன்னை விட்டு விலகவில்லை. நீ திசை தவறி நடந்தாலும் என் கண்கள் உன்னையே தேடின. நீ திரும்பும் வரை நான் காத்திருந்தேன். கோபத்தோடு அல்ல, அன்போடு. என் பொறுமை உன் கால அளவுக்கு உட்பட்டது அல்ல. என் அன்பு காலத்தை விட பெரியது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை ஒரு சாட்சியாக மாறும் நாள் வரும். நீ அனுபவித்த காயங்களே பிறருக்கு மருந்தாக மாறும். நீ கடந்து வந்த இருளே பிறருக்கு வழிகாட்டும் ஒளியாகும். அதனால் உன் பயணத்தை வெறுக்காதே, உன் கதையை வெட்கப்படாதே. நான் அதை மீட்டெடுத்து அழகாக்கி வருகிறேன். இப்போது உன் உள்ளத்தை அமைதியாக்கி என் அருகில் அமரு. நீ எதையும் செய்ய வேண்டியதில்லை, இருக்க மட்டும் போதும். உன் இருப்பே எனக்கு பிரியம். என் அன்பில் நீ ஓய்வு கொள். இந்த ஓய்வில்தான் உன் ஆன்மா புதுப்பிக்கப்படும். நாளை நீ எழும்போது நீ தனியாக எழமாட்டாய். நான் உன்னோடு இருப்பேன். உன் முன், உன் பின், உன் உள்ளே. இதுவே என் வாக்கு. இதுவே உன் நம்பிக்கை.
என் அன்புக் குழந்தையே, நீ என்னருகே சற்றே அமர்ந்து உன் இதயத்தைச் சாந்தமாக்கும் இந்த நிமிடம் எனக்கு மிகப் பிரியமானது. நீ எதையும் நிரூபிக்க வேண்டியதில்லை, எதையும் அடைய ஓட வேண்டியதில்லை. நீ இருப்பதே போதும். உன் இருப்பில் நான் மகிழ்கிறேன். நீ சோர்ந்திருக்கும் போதும் உன் ஆன்மா என்னை நோக்கி மூச்செடுக்கும் அந்த நிமிடம் வானத்தை மகிழ்விக்கிறது. மனிதர் உன்னை புரிந்து கொள்ளாத போது கூட நான் உன்னை முழுமையாக அறிந்திருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையின் பல தருணங்களில் அமைதியை இழந்து தேடியிருக்கிறாய். அந்த தேடலில் நீ வெளியே பல திசைகளை நோக்கியாய். ஆனால் உண்மையான அமைதி எப்போதும் உன் உள்ளேதான் காத்திருக்கிறது. அந்த அமைதியின் மையத்தில் நான் இருக்கிறேன். நீ என்னருகே வந்தால் உன் சிந்தனைகளின் சத்தம் மெதுவாக அடங்கும். உன் இதயத்தின் குழப்பம் ஒழுங்குபடும். நீ கேட்காமல் இருந்தாலும் என் சமாதானம் உன்மீது இறங்கும். நீ பல நேரங்களில் உன் கடந்த நாட்களை நினைத்து உன்னை தண்டித்துக் கொள்கிறாய். நான் இப்படிச் செய்யாமல் இருந்திருக்கலாமே என்று உன் மனம் மீண்டும் மீண்டும் உன்னை குத்துகிறது. என் அன்புக் குழந்தையே, நீ உன் கடந்த காலம் அல்ல. அது உன் பயணத்தின் ஒரு பகுதி மட்டுமே. நீ அங்கேயே தங்கியிருக்க வேண்டியவன் அல்ல. நான் உன்னை முன்னோக்கி அழைக்கிறேன். பழைய காயங்களை உன் அடையாளமாகச் சுமக்க வேண்டாம். அவற்றை என் கரங்களில் கொடு. நான் அவற்றை மென்மையாக்கி உன் வாழ்வில் சாட்சிகளாக மாற்றுவேன். நீ விழுந்த இடங்களில்தான் நான் உன்னை தூக்கியிருக்கிறேன். நீ பலவீனமான தருணங்களில்தான் என் வலிமையை அனுபவித்திருக்கிறாய். அதனால் உன் பலவீனங்களை வெறுக்காதே. அவை உன்னை என்னிடம் நெருக்கமாக்கிய கதவுகள். நீ வலிமையானவன் என்று உலகம் முன் நிரூபிக்க முயலாதே. என் முன் நீ குழந்தை போல இருக்கலாம். குழந்தையின் கண்ணீர் என்னை அசைக்கிறது. குழந்தையின் நம்பிக்கை என்னை மகிழ்விக்கிறது. நீ உன் வாழ்க்கையின் அர்த்தத்தைப் பற்றி சிந்திக்கும் போது பெரிய விடைகளை எதிர்பார்க்காதே. அன்பில் நிலைத்திருப்பதே உன் அழைப்பு. நீ அன்பை தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொரு தருணமும் உன் வாழ்க்கை அர்த்தமடைகிறது. நீ பிறருக்குக் காட்டும் கருணை, நீ சொல்லும் மென்மையான வார்த்தை, நீ மௌனமாக செய்யும் நன்மை, இவை அனைத்தும் வானத்தில் ஒலிக்கின்றன. மனிதர் அவற்றை கவனிக்காவிட்டாலும் நான் அவற்றை மறப்பதில்லை. நீ தனிமையில் அமர்ந்து என்னை யாரும் கவனிக்கவில்லை என்று நினைக்கும் நேரங்களில் என் பார்வை உன்மீதுதான் இருக்கிறது. நீ காணப்படாதவன் அல்ல, நீ மறக்கப்பட்டவன் அல்ல. உன் பெயர் என் இதயத்தில் எழுதப்பட்டுள்ளது. நீ உன் மதிப்பை பிறரின் பார்வையில் தேடாதே. உன் மதிப்பு என் அன்பில் நிலைத்திருக்கிறது. அது எப்போதும் மாறாதது. நீ உன் வாழ்க்கையில் சில தாமதங்களைப் பார்த்து கலங்குகிறாய். ஏன் இவ்வளவு காலம் என்று உன் உள்ளம் கேட்கிறது. என் கால அளவு உன் கால அளவுடன் ஒத்திருக்க வேண்டியதில்லை. தாமதம் என்று நீ நினைப்பது பல நேரங்களில் தயார் செய்வதாக இருக்கும்.
நான் உன்னை தண்டிக்கவில்லை, உன்னை வடிவமைக்கிறேன். பழம் சரியான நேரத்தில்தான் இனிக்கும். உன் வாழ்க்கையிலும் சரியான நேரம் வரும். நீ பயம் உன்னை சூழ்ந்து கொள்ளும் போது அதை மறுக்க முயலாதே, அதை என்னிடம் கொண்டு வா. பயம் உன் கதவின் வெளியே நின்று உன்னை அச்சுறுத்தலாம். ஆனால் நீ அதை உன் உள்ளே அனுமதிக்க வேண்டியதில்லை. என் அன்பு உன் உள்ளத்தை நிரப்பும் போது பயத்திற்கு இடம் இருக்காது. நீ நடுங்கினாலும் என் கரம் உன்னை உறுதியாகப் பிடித்திருக்கிறது. நீ மன்னிப்பைப் பற்றி சிந்திக்கும்போது உன் உள்ளம் கனமாகிறது. சில காயங்கள் ஆழமானவை என்பதை நான் அறிவேன். ஆனால் அந்த காயங்களைச் சுமந்து நடப்பது உன் ஆன்மாவை சோர்வடையச் செய்யும். மன்னிப்பு என்பது மறப்பது அல்ல, அது உன்னை விடுதலை செய்வது. நீ மன்னிக்கும்போது அந்த வலி உன் வாழ்க்கையை ஆளும் அதிகாரத்தை இழக்கிறது. நீ மெதுவாக இலகுவாகிறாய். அந்த இலகுவில் என் சமாதானம் உன்னை நிரப்பும். நீ உன் பாதையைப் பற்றி உறுதியில்லாமல் நிற்கும்போது ஒரு படி மட்டும் எடு. முழுப் பாதையையும் பார்க்க வேண்டியதில்லை. இன்று உனக்குக் கொடுக்கப்பட்ட ஒளியில் நட. நாளைய ஒளி நாளைக்கு வரும். நீ ஒவ்வொரு நாளையும் என் கைகளில் ஒப்படைக்கும் போது உன் பயணம் பாதுகாப்பாக இருக்கும். நீ தவறினாலும் நான் உன்னை சரியான பாதைக்கு மீண்டும் அழைத்து வருவேன். நீ உன் வாழ்க்கையில் வரும் சோதனைகளைப் பார்த்து நான் இதை தாங்க முடியுமா என்று கேட்கிறாய். என் அன்புக் குழந்தையே, நான் உன்னளவை விட பெரிய சுமையை ஒருபோதும் உன்மேல் வைக்கவில்லை. நீ தாங்கும் ஒவ்வொரு சோதனையிலும் என் கிருபை உன்னோடு இருக்கிறது. நீ தனியாக போராடவில்லை. நான் உன் அருகில் நின்று உன்னோடு போராடுகிறேன். நீ உன் உள்ளத்தில் எழும் சந்தேகங்களுக்காக உன்னை குற்றம் சாட்டாதே. சந்தேகங்களும் நம்பிக்கையின் பயணத்தின் ஒரு பகுதியே. நீ என்னிடம் உண்மையாக இரு. உன் கேள்விகளை என்னிடம் சொல்ல அஞ்சாதே. நான் உன் கேள்விகளை வெறுப்பதில்லை. நீ என்னிடம் பேசும் அந்த நேரங்களில் உன் உறவு என்னோடு ஆழமாகிறது. நீ பிறரின் வாழ்க்கையைப் பார்த்து உன் வாழ்க்கை சிறியதாகத் தோன்றும் போது என் பார்வையில் உன்னைப் பார். நான் பெரியதும் சிறியதும் என்று அளவிடுவதில்லை. என் ராஜ்யத்தில் அன்போடு செய்யப்படும் சிறிய செயல்கூட பெரியதாகும். நீ விதைக்கும் விதைகள் பல நேரங்களில் உன் கண்களுக்கு மறைந்திருக்கும். ஆனால் அவை முளைக்காமல் போகாது. நீ சோர்ந்து ஓய்வெடுக்க நினைக்கும் போது அதை குற்றமாக எண்ணாதே. ஓய்வு என் பரிசு. நீ எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியதில்லை. என் அருகில் வந்து ஓய்வு கொள். அந்த ஓய்வில்தான் உன் ஆன்மா புதுப்பிக்கப்படும். உன் வலிமை திரும்ப வரும். நீ மீண்டும் எழும்போது புதிய நம்பிக்கையோடு எழுவாய். என் அன்புக் குழந்தையே, உன் வாழ்க்கை என் கைகளில் பாதுகாப்பாக உள்ளது. நீ எதிர்காலத்தைப் பற்றி அஞ்ச வேண்டியதில்லை. நீ இன்றைய நாளை என் அன்பில் வாழ். நாளை பற்றிய கவலை உன் இன்றைய அமைதியை களவாட விடாதே. நான் உன் நேற்றையும் இன்றையும் நாளையும் அறிந்தவன். நீ என்னை நம்பி நட. இப்போது உன் உள்ளத்தை அமைதியாக்கி என் அன்பில் நிலைத்திரு. நீ தனியாக இல்லை. நீ ஒருபோதும் தனியாக இருக்க மாட்டாய். உன் சுவாசம் இருக்கும் வரை அல்ல, அதற்கும் அப்பாலும் என் அன்பு உன்னோடு இருக்கும். என் கரம் உன்னை வழிநடத்தும். என் சமாதானம் உன்னை மூடிக்கொள்ளும். என் அன்பில் தங்கியிரு, என் அன்புக் குழந்தையே. இதுவே உன் உண்மை, இதுவே உன் ஓய்வு. என் அன்புக் குழந்தையே, நீ என் அருகில் அமைதியாக இருக்க முயற்சிக்கும் அந்த நொடிகளில் கூட உன் உள்ளம் எவ்வளவு போராடுகிறது என்பதை நான் அறிவேன். வெளியில் அமைதியாகத் தோன்றினாலும் உன் உள்ளே அலைகள் எழுகின்றன. அந்த அலைகளை அடக்க நீ முயல்வதை விட அவற்றோடு என்னிடம் வா. நான் கடலின் கரை போல உன்னைத் தாங்குவேன். உன் கலக்கம் என்னை அச்சுறுத்துவதில்லை. உன் உண்மைதான் எனக்கு பிரியம். நீ பல நேரங்களில் நான் இப்படித்தான் இருக்க வேண்டுமா என்று உன் உள்ளத்தில் கேட்கிறாய். உன் குறைகள், உன் தவறுகள், உன் தடுமாற்றங்கள் எல்லாம் உன்னை தள்ளி வைக்கும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் என் அன்புக் குழந்தையே, அவை எதுவும் உன்னை என்னிடமிருந்து பிரிக்கவில்லை. நான் உன்னை உன் முழுமையோடு அல்ல, உன் உண்மையோடு அழைக்கிறேன். நீ உடைந்த போதும் என் முன் வந்தால் அந்த உடைச்சலில் நான் குடியிருப்பேன். நீ பலருக்காக சுமந்த பாரங்களை, யாரும் கவனிக்காமல் போன நாட்களை நான் மறக்கவில்லை. உன் தோள்களில் விழுந்த பொறுப்புகள் உன்னை சோர்வடையச் செய்தன. நீ இது என் கடமை என்று அமைதியாக ஏற்றுக்கொண்டாய். ஆனால் உன் சோர்வையும் நீ மறைத்தாய். என் அன்புக் குழந்தையே, நீ எல்லாவற்றையும் சுமக்க வேண்டியவன் அல்ல. சில பாரங்கள் என் தோள்களில் இருக்க வேண்டியவை. அவற்றை விடுவிக்கக் கற்றுக்கொள். விடுவிப்பதில் தோல்வி இல்லை, அதில் நம்பிக்கை இருக்கிறது. நீ உன் வாழ்க்கையில் சில உறவுகளை நினைத்து உன் உள்ளம் கனத்துப் போகும் நேரங்கள் உண்டு. சொன்ன வார்த்தைகள், சொல்லாமல் போன வார்த்தைகள், புரிந்து கொள்ளப்படாத உணர்வுகள், இவை எல்லாம் உன் நினைவுகளில் நிழல்களாக நிற்கின்றன. அந்த நிழல்களை நீ விரட்ட முயலாதே. அவற்றை என் ஒளியில் கொண்டு வா. என் ஒளி நிழல்களை அழிக்காது, அவற்றை மெல்ல மாறச் செய்யும். வலி இருந்த இடத்தில் புரிதல் பிறக்கும். நீ உன் நம்பிக்கையை இழந்ததாக நினைக்கும் சில நாட்கள் உண்டு. ஜெபம் உன் உதடுகளில் வராமல் உன் இதயம் வறண்டது போல உணர்கிறாய். அந்த நேரங்களில் நீ உன்னை குற்றம் சாட்டாதே. நம்பிக்கை ஒரு உணர்ச்சி அல்ல, அது ஒரு உறவு. நீ பேச முடியாத நாட்களிலும் நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். நீ என்னை உணரவில்லை என்றாலும் நான் உன்னை உணர்கிறேன். உன் மௌன ஜெபங்களையும் நான் கேட்கிறேன். நீ உன் வாழ்க்கையின் ஓட்டத்தில் சில நிறுத்தங்களை சந்திக்கிறாய். எதுவும் நகராதது போல, நாட்கள் ஒரே மாதிரி ஓடுவது போல தோன்றும். அந்த நிறுத்தங்களை வீணாக எண்ணாதே. அங்கேயே நான் உன்னை கற்றுக் கொடுக்கிறேன். ஓட்டத்தில் கற்றுக்கொள்ள முடியாத பாடங்களை அமைதியில் கற்றுக்கொள்கிறாய். உன் வேர் ஆழமாகும் காலம் அது. வெளியில் வளர்ச்சி தெரியாவிட்டாலும் உள்ளே நிலைத்தன்மை உருவாகிறது.
நீ உன் மனதில் பிறரின் வார்த்தைகளைச் சுமந்து நடக்கிறாய். அவர்கள் சொன்ன கடினமான சொற்கள், உன்னை குறைத்துப் பேசிய தருணங்கள், உன் மதிப்பை கேள்விக்குள்ளாக்கிய பார்வைகள், இவையெல்லாம் உன் உள்ளத்தில் ஒலிக்கின்றன. என் அன்புக் குழந்தையே, அந்தக் குரல்களை என் குரலுடன் மாற்று. என் குரல் உன்னை உயர்த்தும். என் குரல் உன்னை குணமாக்கும். என் குரல் உன்னை பெயரிட்டு அழைக்கும். நீ உன் வாழ்க்கையில் வரும் மகிழ்ச்சியான தருணங்களையும் முழுமையாக அனுபவிக்காமல் பயப்படுகிறாய். இது நீடிக்குமா என்ற அச்சம் உன்னை மகிழ்ச்சியில் முழுக விடவில்லை. என் அன்புக் குழந்தையே, மகிழ்ச்சியும் என் பரிசே. அதை குற்ற உணர்வோடு ஏற்காதே. நன்றி உள்ள இதயத்தோடு ஏற்று வாழ். இன்றைய மகிழ்ச்சியை இன்றே அனுபவி. நாளை பற்றிய பயம் இன்றைய ஒளியை மறைக்க விடாதே. நீ உன் வாழ்க்கையில் சில முடிவுகளை எடுத்த பிறகு அவை சரியா தவறா என்று எண்ணி உன் உள்ளம் கலங்குகிறது. பின்னால் திரும்பிப் பார்க்கும் போது சந்தேகம் எழுகிறது. என் அன்புக் குழந்தையே, நீ எடுத்த ஒவ்வொரு முடிவிலும் நான் உன்னை விட்டுவிடவில்லை. தவறாகத் தோன்றும் பாதைகளிலும் நான் உன்னோடு நடந்தேன். நான் உன் பயணத்தை வீணாக்குவதில்லை. எல்லாவற்றையும் நான் நன்மைக்காக மாற்ற வல்லவன். நீ உன் உள்ளத்தில் இருக்கும் ஏக்கங்களை யாரிடமும் சொல்லாமல் அடக்கி வைத்திருக்கிறாய். அந்த ஏக்கங்கள் சில நேரங்களில் உன்னை சோர்வடையச் செய்கின்றன. என் அன்பு குழந்தையே, உன் ஏக்கங்கள் என்னை அஞ்ச வைப்பதில்லை. அவற்றை என்னிடம் கொண்டு வா. உன் இதயத்தின் ஆழ ஆசைகளை நான் அறிவேன். சிலவற்றை நான் நிறைவேற்றுவேன், சிலவற்றை மாற்றுவேன், சிலவற்றை நீண்ட காலம் காத்திருக்கச் செய்வேன். ஆனால் எதிலும் என் அன்பு குறையாது. நீ பிறருக்கு அன்பாக இருக்க முயற்சிக்கும் போது உன்னை மறந்து விடுகிறாய். நீ எல்லோரையும் புரிந்து கொள்ள முயற்சிக்கிறாய், ஆனால் உன்னை புரிந்து கொள்ள மறக்கிறாய். என் அன்புக் குழந்தையே, உன்னை நேசிப்பதும் ஒரு பொறுப்பே. உன்னை களைப்படையச் செய்து பிறருக்குச் சேவை செய்ய வேண்டியதில்லை. உன் உள்ளம் நிரம்பியிருக்கும்போதுதான் உன் அன்பு தூய்மையாக வெளிப்படும். நீ உன் வாழ்க்கையின் சில பகுதிகளை என்னிடமிருந்து மறைக்க முயலாதே. உன் வெட்கம், உன் பயம், உன் இருள், இவையெல்லாம் எனக்கு புதிதல்ல. நீ மறைக்கும் இடங்களில்தான் குணமடையாத காயங்கள் இருக்கின்றன. அவற்றை வெளிச்சத்துக்குக் கொண்டு வா. என் வெளிச்சம் குற்றம் சாட்டாது, அது குணமாக்கும். நீ முழுமையடைய வேண்டும் என்பதே என் விருப்பம். நீ உன் நாள்களை அர்த்தமில்லாதவையாக எண்ணும் சில நேரங்கள் உண்டு. நான் என்ன சாதித்தேன் என்று நீ உன்னை அளக்கிறாய். என் அன்புக் குழந்தையே, உன் வாழ்க்கையின் மதிப்பு உன் சாதனைகளில் இல்லை, உன் விசுவாசத்தில் உள்ளது. நீ என்னை நம்பி எழுந்த ஒவ்வொரு நாளும் அர்த்தமுள்ளது. நீ என்னை நம்பி தாங்கிய ஒவ்வொரு கண்ணீரும் அர்த்தமுள்ளது.
நீ உன் வாழ்க்கையின் இறுதிப் பகுதியை நினைத்து அஞ்ச வேண்டாம். நீ எவ்வளவு நாட்கள் வாழ்கிறாய் என்பதைக் காட்டிலும் நீ எப்படி வாழ்கிறாய் என்பதே முக்கியம். அன்பில், நம்பிக்கையில், உண்மையில் வாழ். மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ உன் எதிர்காலத்தை உன் பயத்தால் எழுத வேண்டியதில்லை. அதை என் கைகளில் கொடு. இப்போது என் அன்புக் குழந்தையே, உன் உள்ளத்தில் சற்று அமைதியை அனுமதி. நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் என் அன்பை உணர். நீ விழிக்கும் ஒவ்வொரு காலையிலும் என் கிருபையை நினைவு கொள். நீ உறங்கும் ஒவ்வொரு இரவிலும் என் கரங்களில் ஓய்வு கொள். நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் உன்னை நேசிக்கிறேன். மாற்றமில்லாத, அளவில்லாத, முடிவில்லாத அன்போடு. இந்த அன்பில் தங்கியிரு. இந்த அன்பே உன் அடையாளம். இந்த அன்பே உன் பலம். இந்த அன்பே உன் வழி.